உள்ளே வந்த பொழுது எனக்கு ஒரு சிறிய சந்தேகமே வந்து விட்டது நம்ம திருமண மண்டபத்திற்கு தான் வந்திருக்கிறோமா இல்ல பார் கவுன்சிலுக்கு வந்து விட்டோமா என்ற சந்தேகம் வந்து விட்டது நீதிமன்றத்தில் தான் அவர் வழக்கறிஞர் ஆனால் அண்ணா அறிவாலயத்தை பொறுத்த வரைக்கும் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் மாதிரி ஆனால் கழகத்திற்காக இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நம்முடைய தலைவருடைய வழிகாட்டுதலின் பேர்ல முத முதல்ல அறிவாலயத்தில் வார் ரூம் அமைத்தவர் அண்ணன் என்ஆர் இளங்கோவன் அவர்கள் அவருக்கு அந்த பெருமையை சேரும் பாராளுமன்றத்தில் எப்பொழுதெல்லாம் ஒன்றிய பாஜக அரசு மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வர முயற்சிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய கலைஞரின் குரலாக கழகத்தின் குரலாக தலைவருடைய குரலாக அங்கே அண்ணன் இளங்கோவர்கள் ஒழித்துக் கொண்டிருக்கிறார் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தொடர்ந்து இரண்டாவது முறையாக அந்த முதலமைச்சர் நாற்காலையில் உட்காரணும்னா நீங்க அத்தனை பேரும் களத்தில் இறங்கி செயல்பட வேண்டும் உள்ளே வந்த பொழுது எனக்கு ஒரு சிறிய சந்தேகமே வந்துவிட்டது நாம திருமண மண்டபத்திற்கு தான் விட்டோமா என்ற அந்த அளவுக்கு இங்க சட்டத்துறையை சேர்ந்தவர்களும் வழக்கறிஞர்கள் பலரும் மணமக்களை வாழ்த்துவதற்காக இங்க வந்திருக்கிறீர்கள் பற்றி கிட்ட சொல்ல தேவையில்லை அவர் பாரம்பரியமிக்க கழக குடும்பத்தைச் சேர்ந்தவர் சட்டக்கல்லூரி மாணவராக இருந்தபோது தலைவர் கலைஞர் அவர்களாலும் நம்முடைய தலைவர் அவருடைய அவங்களுடைய கொள்கைகளாலும் ஈர்க்கப்பட்டு அரசியலில் ஈடுபடத் தொடங்கியவர் தான் அண்ணன் என்ஆர் அவர்கள் பொதுவாகவே பொதுமக்கள்கிட்ட ஒரு எண்ணம் உண்டு திமுகவுடைய கடைக்கோடி கோடி தொண்டன் கூட கிட்ட கூட நம்மளால பேசி ஜெயிக்க முடியாது எல்லாருமே மிகப்பெரிய பேச்சாளர்கள் எல்லாருமே சிறப்பாக வாதாடுவாங்க அப்படின்ற எல்லாருமே ஒரு வழக்கறிஞர் மாதிரி வக்கீல் மாதிரி பேசுவாங்க அப்படின்ற ஒரு பொதுவாக எண்ணம் உண்டு ஆனால் அண்ணன் என்ஆர் இளங்கோ அவர்களோ இன்னைக்கு நாட்டிலே மிகப்பெரிய வக்கீல் அதனால்தான் கழகத்திற்கு அவர் எப்பொழுது நீதிமன்ற படிக்கட்டுகள் ஏறினாலும் வெற்றியை மட்டுமே பெற்றுக்கொண்டு கொண்டு திரும்பிக் கொண்டிருக்கிறார் கழகத்திற்கோ எந்த உடன்பிறப்புகளுக்கோ கோர்ட் அல்லது லீகல் ப்ரொசீடிங்ஸ் என்று ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் தலைவர் அவர்கள் எப்பொழுதுமே சொல்வது தயவு செய்து திரு ஆர் இளங்கோ கிட்ட டிஸ்கஸ் பண்ணிடுங்க முதல்ல அப்படின்னு தான் தலைவர் அவர்கள் உத்தரவிடுவார்கள் அந்த அளவுக்கு தலைவருடைய நம்பிக்கையும் அன்பையும் பெற்றவர் தான் அண்ணன் என்ஆர் இளங்கோவன் நீதிமன்றத்தில் மட்டும்தான் அவர் வழக்கறிஞர் ஆனால் அண்ணா அறிவாலயத்தை பொறுத்தவரைக்கும் அவர் ஒரு ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் மாதிரி கழக பூத் பொறுப்பாளர்களுக்கு எல்லாம் தேர்தல் நடைமுறைகள் மற்றும் கிளாஸ் எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஸ்ட்ரிக்டான ஹெட்மாஸ்டர் தான் அண்ணன் என்ஆர் இளங்கோவன் அவர்கள் தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்பே அண்ணனுடைய தேர்தல் பணிகள் தொடங்கிடும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஆறு மாதங்கள் தான் இருக்கின்றார் ஆனால் இப்பொழுதே அவர் தமிழ்நாடு முழுக்க பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்தியாவுடைய தேர்தல் ஜனநாயகம் பீகாரில் ஏற்பட்டுள்ள அந்த வாக்காளர் பட்டியல் குளறுபடியால் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கேலிக் கூத்தாக விளங்கிக் கொண்டிருக்கிறது அது மாதிரி ஒரு சம்பவம் அது மாதிரி ஒரு முறைகேட்டே தமிழ்நாட்டில் சங்கிகளால் நினைத்து கூட பார்க்க முடியாது என்பதற்கு அண்ணன் என்னார் இளங்கோவன் போன்றவர்களுடைய நடத்துகின்ற நம்முடைய கழகத்திற்கு நடத்துகின்ற பாடங்களே மிக முக்கிய காரணம் இன்றைக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் லிஸ்ட் நடவடிக்கையும் ஓட்டு திருட்டு குற்றச்சாட்டையும் இன்னைக்கு இன்னைக்கு தான் நாடு முழுக்க அதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இது ஒட்டுமொத்த நாட்டையே அது குலுக்கி கொண்டிருக்கிறது இதனை நாலு மாதங்கள் முன்பே கண்டறிந்து நம்ம எல்லாம் தான் அண்ணன் என்னார் இளங்கோவன் அவர்கள் அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகளை விதிமுறைகளை எல்லாம் தன்னுடைய பிங்கர் டிப்ஸ்ல வச்சுக்கிட்டு கழகத்துடைய கேடயமாக விளங்குவர்தான் அண்ணன் என்ஆர் இளங்கோவன் இன்றைக்கு பல இயக்கங்கள் கட்சிகள் வார் ரூம் அப்படின்னு பெருமையாக பேசி கொண்டிருக்கிறாங்க ஆனால் கழகத்திற்காக இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நம்முடைய தலைவருடைய வழிகாட்டுதலின் பேரில் முத முதல்ல அறிவாலயத்தில் வார் ரூம் அமைத்தவர் அண்ணன் என்ஆர் இளங்கோவன் அவர்களோ அவருக்கு அந்த பெருமையை சேரும் ஆளுங்கட்சியாக இருக்கும் போது மட்டுமல்ல எதிர்கட்சியாக இருந்தபோதும் கழக உடம்பரப்புகள் மீது போடுபடுகின்ற அந்த பொய் வழக்குகளை எல்லாம் தவிடுபடி அவர்தான் உடை தெரிந்தவர் தான் நார் இளங்கோவன் அவர்கள் அண்ணனுடைய இந்த பணிகள் தமிழ்நாட்டோடு இருந்து விடக்கூடாது விடக்கூடாது என்று இந்த நேரத்தில் நம்முடைய தலைவர் அவர்கள் அவரை டெல்லிக்கு மாநிலங்களை உறுப்பினராக இன்றைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள் பாராளுமன்றத்தில் எப்பொழுதெல்லாம் ஒன்றிய பாஜக அரசு மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வர முயற்சிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய கலைஞரின் குரலாக கழகத்தின் குரலாக தலைவருடைய குரலாக அங்கே அண்ணன் இளங்கோவர்கள் ஒழித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்ட அண்ணனுடைய இல்ல திருமணவில் பங்கேற்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன் மகிழ்ச்சி அடைகின்றேன் இன்னும் ஏழு மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்றது அந்நிலங்கோவுக்கும் நமக்கும் நிறைய பணிகள் காத்திருக்கின்றன நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு டார்கெட் கொடுத்திருக்கிறார் ஒரு இலக்கு குறைந்தது நம்முடைய திமுக அணி திமுக தலைமையிலான அணி இருநூறு தொகுதியில் ஜெயிச்சு காட்ட வேண்டும் அப்படி இந்த டார்கெட்டை கொடுத்திருக்கிறார் ஆகவே இருபத்தி ஆறுல ஏழாவது முறையாக நம்முடைய அரசு கழக அரசு ஆட்சி அமைக்கணும்னா நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தொடர்ந்து இரண்டாவது முறையாக அந்த முதலமைச்சர் நாற்காலில் இறங்கி செயல்பட வேண்டும் அந்த உறுதிமொழியை திருமண விழாவில் ஏற்போம் என்று கூறிக்கொண்டு எனக்கு இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டதில் எனக்கு சற்று கூடுதல் மகிழ்ச்சி அதுக்கு இன்னொரு காரணம் இங்கே பல பேருக்கு தெரிந்திருக்கும் இது ஒரு காதல் திருமணம் மணமகன் மணமகளுக்கு அந்த தாலி அணிவிக்கும் பொழுது ரெண்டு பேரும் கண்ணுல நல்லா பேசிக்கிட்டாங்க என்ன நான் சொன்னதை செஞ்சு காட்டு பாத்திரியா அப்படின்னு மணமகள் கேட்க மணமகனும் ஆமா நான் நல்லா மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு மணமகள் மணமகன் சொல்வதும் எனக்கு கேட்டுச்சு எனவே இது காதல் திருமணம் அதிக அதிக அவங்களுக்கு அறிவுரை கூற அட்வைஸ் கூற நான் விரும்பவில்லை மணமக்கள் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும் விட்டுக் கொடுக்க வேண்டிய விஷயங்களுக்கு விட்டுக் கொடுத்து விட்டுக் கொடுக்க கூடாத விஷயங்களுக்கு விட்டுக் கொடுக்காமல் குறிப்பாக நல்ல நண்பர்களாக வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்